வணக்கம், நான் டாக்டர் GK Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic. நம்முடைய நிகழ்ச்சியில எல்லோரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக சில தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமா இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, முதுகு வலி உள்ளவங்க என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத. நிறைய தடவைகள் நம்ம என்ன பண்ணணும்னு பேசியிருக்கோம். இப்போ என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பேச போறோம். முக்கியமா முதுகு வலி காமனா நிறைய பேருக்கு இருக்கிறது. வயதுக்கு தகுந்த மாதிரி முதுகு வலியின் காரணம் மாறுபடும். எல்லாரும் புரிஞ்சுக்கணும். முதுகு வலின்னு முதுகு சவ்வு விலகுதல் மட்டுமல்ல அப்படிங்கிறத தெரிந்துக்கணும். ஒரு தேர்ந்த மருத்துவர் மட்டுமே முதுகு வலிக்கான காரணத்தை கண்டறிய முடியும். எனவே இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா, முதுகு வலி உள்ளவங்க என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதுகு வலி உள்ளவங்க 10 விஷயத்தை செய்யக்கூடாது. முதல்ல பார்க்க போறது நம்பர் 1, அவாய்ட் பெட் ரெஸ்ட். அதாவது முதுகு வலி உள்ளவங்க படுத்த படுக்கையான ரெஸ்ட் தேவையில்லை. உங்கள் மருத்துவர் பரிந்துரைத்தால் மட்டுமே அந்த மாதிரி பண்ணணும். சில முதுகு வலிக்கு மட்டுமே மருத்துவர்கள் படுத்த படுக்கையா இருக்கணும், இறங்கக்கூட கூடாது அப்படிம்பாங்க பெட்டை விட்டு. ஸோ சாதாரண முதுகு வலிக்கு படுத்த படுக்கையான ரெஸ்ட் தேவையில்லை. நம்பர் 2, படுக்கும்போது குப்புற படுக்காதீங்க. அதாவது வயிற்று கீழே வச்சு படுக்க, குப்புற படுப்பதை முதுகு வலி உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த பொசிஷன்ல டிஸ்கு அதிகமான அளவு ப்ரெஷர் ஏற்றுக்கொள்ளும். ஆகையினால் வலி அதிகமாகும், மேலும் பாதிப்பு வரும். எனவே முதுகு வலி உள்ளவர்கள் குப்புற படுக்க வேண்டாம். நம்பர் 3, அதிகமான நேரம் உட்கார வேண்டாம். ஏனென்றால் நிற்கும் போதும் உட்காரும் போதும் நடக்கும் போதும் சில சமயம் டிஸ்க் ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ முதுகு வலி உள்ளவங்க அதிக நேரம் உட்கார வேணாம். அப்படியே உட்காரும்படி வேலை செய்தாலுமே ப்ராப்பராக உட்காரணும். அதாவது நல்லா நேராக நிமிர்ந்து உட்காரணும். முதுகுக்கு பின்னாடி ஒரு சின்ன சப்போர்ட் வச்சுக்கணும். உங்கள் கால்கள் ரெண்டும் தரையில் பட வேண்டும், ஃபேர்மாக, அதாவது உறுதியாக படணும். உயரமான சேரில் உட்காரக்கூடாது. காலை தரையில் படாத அளவுக்கு சேரில் உட்காரக்கூடாது. நல்லா நிமிர்ந்து உட்கார வேண்டும். பின்னாடி முதுகுக்கு பின்னாடி ஒரு சப்போர்ட் வச்சுக்கணும். ட்ராவல் பண்ணும்போது இதை பண்ணணும். ஆக ரொம்ப நேரம் உட்கார்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஒரு மைக்ரோ பிரேக்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து நாலாவது விஷயம் என்ன பார்க்க போறோம்னா, என்ன பண்ணக்கூடாதுன்னா, நான்காவது, எடையை குனிந்து தூக்கக்கூடாது.
சரிங்களா? ரொம்ப அதிகமான எடையை தூக்காதீங்க. முக்கியமாக வலி உள்ள சமயத்தில் வெயிட் தூக்க வேண்டாம். எடையான பொருளை தூக்க வேண்டாம். ஒரு வாளியில் தண்ணி உள்ள பக்கெட்டு அல்லது மிகப்பெரிய எடையுள்ள பொருளை தூக்கி நகர்த்தி வைக்கிறது, இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஐந்தாவது, முதுகை பெண்ட் பண்ணாதே, குனியாதீங்க. சைடில் பெண்ட் பண்ணாதீங்க, ஃப்ரண்ட்ல பெண்ட் பண்ணாதீங்க, முதுகை ட்விஸ்ட் பண்ணாதீங்க, திரும்பி பார்க்கறது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். முதுகு வலி உள்ள நேரத்தில் நம்ம எல்லாமே பேசுறதெல்லாம் முதுகு வலி உள்ள நேரத்தில் எதை எதை தவிர்க்கணுங்கிறத பேசிட்டு இருக்கோம். ஆறாவதாக தவிர்க்க வேண்டிய விஷயம் வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது வலி இருந்துச்சுன்னா, அதாவது வலியை உண்டு பண்ணும் பயிற்சி முறைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைங்க. முதுகு வலி இருக்கும்போது சில எக்ஸசைஸ் பண்ணும்போது வலி அதிகம், முக்கியமாக வந்து கால்களை தூக்கும்போது, ரெண்டு காலையும் சேர்த்து பண்ணும்போது, இது மாதிரி ஏற்கனவே பரிந்துரைக்கப்பட்ட பயிற்சிகள் புதிதாக வலி வந்தால் நிறுத்தி வைத்து உங்கள் யார் அந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு சொன்னாங்களோ அவங்ககிட்ட தெளிவுபடுத்தி கொண்டு எக்ஸசைஸை கண்டு பண்ணுங்க. அதாவது வலியோட எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம், அதுதான் முக்கியமானது. ஏழாவது வந்து செல்ஃப் மெடிக்கேஷன்ஸ் எடுக்காதீங்க. நீங்களா சுய மருத்துவம் அல்லது வலி நிவாரண மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளாதீர்கள். நிறைய தடவை நம்ம பேசியிருக்கோம். நீங்களா வலி நிவாரண மாத்திரைகள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அந்த வலிக்கான சரியான தீர்வாக இருக்காது. ஒன்று, அந்த மாத்திரை உங்களுக்கு தேவையா தேவையில்லையா என்பது தெரியாது, பக்க விளைவுகள் பற்றி தெரியாது, சரியான டோஸ்ல தான் எடுத்துக்கிறீங்களான்னு தெரியாது, இது மூலம் முழுமையான நிவாரணமும் வராது. ஸோ நீங்களா வலி நிவாரண மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அடுத்து எட்டாவது எது செய்யக்கூடாது? எட்டாவது எதுன்னா ஹை ஹீல்ஸ் போடாதீங்க. உயரமான காலணிகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். இது வந்து பேக் பெயினை அதிகப்படுத்தும், சில சமயம் உண்டு பண்ணும். ஸோ ஏற்கனவே வலியில் இருந்தீங்கன்னா ஹை ஹீல்ஸ்லாம் கண்டிப்பாக போடாதீங்க, முக்கியமாக பெண்கள். ஒன்பதாவது என்னன்னா, முக்கியமாக வந்து ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால் ஸ்மோக்கிங்கை நிப்பாட்டுங்க. ஏனென்றால் இந்த புகைப்பிடிக்கும் பழக்கம் தசைகளையும் போன்களையும் எலும்புகளையும் வலுவிழக்க செய்யும். ஆகையினால குவிட் ஸ்மோக்கிங், ஸ்மோக்கிங்கை கண்டிப்பாக பண்ணாதீங்க. எஸ்பெஷலி எல்லா டிசீஸ்க்குமே ஸ்மோக்கிங் வந்து அதிக பாதிப்பை உண்டு பண்ணும். back pain, நீ பெயின் உள்ளவங்க கண்டிப்பாக ஸ்மோக்கிங்கை குறைச்சிருங்க அல்லது தவிர்த்துருங்க. பத்தாவது வந்து மிக முக்கியமானது, நம்ம நாட்டில் நிறைய பேர் சர்க்கரை நோயோட இருக்கோம். ஸோ சர்க்கரையின் அளவை அதிக போகாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். Don't allow your blood sugar level increase. ஏனென்றால் அதிக சர்க்கரை அளவு இருக்கும்போது வலியும் தீவிரமாகும். எந்த வலியுமே அதிக சர்க்கரை நோய், சர்க்கரையின் அளவு இருக்கும்போது தீவிரமாக இருக்கும், அதிகமாக உங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ இந்த 10 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
முதுகு வலி உள்ளவங்க இந்த 10 விஷயத்தை தவிர்த்திடணும். என்ன பண்ணணுங்கிறது நிறைய நேரம் சொல்லியிருக்கோம். இதை வந்து கண்டிப்பாக இந்த 10 விஷயத்தை தவிர்த்தாலே வலியிலிருந்து தற்காலிக நிவாரணமோ அல்லது நிரந்தர நிவாரணமோ அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.